Arakkonam த்தில் 10, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடம் பிடித்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் Arakkonam த்தில் போலீஸ் பப்ளிக் பிரண்ட்ஸ் அசோசியேஷன் சார்பில் 10, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அரசு பள்ளிகளில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா நேற்று நடைபெற்றது. விழாவிற்கு சங்கத் தலைவர் மான்மல் தலைமை தாங்கினார். சங்கத்தின் மாவட்ட செயலாளர் குணசீலன் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக பல்லவன் குழுமம் நிறுவனங்களின் நிர்வாக அறங்காவலர் மோதிலால், விவேகானந்தா கல்வி குழுமத்தின் செயலாளர் செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு அரசு பொதுத் தேர்வில் அரசு பள்ளிகளில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு விருதினை வழங்கி வாழ்த்தினார். இதில் ரோட்டரி சங்கத்தின் நிர்வாகிகள் Manohar Prabhu, Srinivasan, Sriram trading Sivasubramania Raja, TKN மல்லிகை கடை உரிமையாளர் கமலக்கண்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இங்கு இந்த போலீஸ் ஃப்ரெண்ட்ஸ் என்ன சார் கான்செப்ட் அப்படின்னா, நமக்கு ஒரு கால போலீஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு அந்த அசோசியேஷனாக ஏற்பட்டிருக்கு.
நிகழ்ச்சியில் மொத்தம் 94 மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது.
இதுக்கு மாநில தலைவர் பரமேஸ்வரன், மிஸ்டர் பரமேஸ்வரன் அவர்கள். இன்னைக்கு யோகா டே இல்ல, ரொம்ப எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப முக்கியமான டே. அதனால எல்லாருமே வெளில போயிட்டாரு. அவர் வேற ஒரு இடத்துல காலையில எங்க போறதுனால அதனால கொஞ்சம் காலதாமதமாக வந்து கொண்டிருக்கிறார். அடுத்ததாக இந்த Arakkonam த்தை சேர்ந்த அனைவரும் அறிந்த மரியாதை என்னன்னு சொல்லிட்டு, அதனால படிப்பு எவ்வளவு முடியுமோ கடைசி வரைக்கும் போயிட்டே இருங்க, ஸ்டாப் பண்ணாதீங்க. பெற்றோர்களுக்கு ஒரு சின்ன அறிவுறுத்தல் என்னன்னா, மாணவர்கள் போதும் ஒரு டிகிரி படிச்சா போதும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் இந்த படிப்பு படிச்சாதான் உயர்வு நினைக்க, எதை படிச்சா.
நானும் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன், அதுக்கு என்னுடைய அப்பாலஜி தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, இன்னைக்கு எதுக்கு இந்த நிகழ்ச்சி நடக்குதுன்னு தெரியுமா? ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய பேர் வயதானவர்கள்லாம் வந்துருக்காங்க. பாட்டி, அப்பா, அம்மா, தாத்தா எல்லாரையும் கூட்டு வந்திருக்கீங்களா? எதற்கு நடக்குது?
நல்லா ஃப்ரண்ட்ல சார் சேர்ந்து நில்லுங்க.
என்ன சார்? ஓகே சார், மாமா சார், நீங்க நில்லுங்க சார்.
இப்படி பாருப்பா, இப்படி பாரு. Ready ready.
என்ன சார்?
Okay sir.
497 மதிப்பெண்கள். சார் கொஞ்சம் கிட்ட வாங்க சார்.
பார்த்தீங்களா? நீங்கள் சொல்ல வேண்டிய தலை சொல்லிடுறாரு.
Okay sir.
அரசு ஆதிதிராவிடர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியை சார்ந்த இந்த 6 மாணவ செல்வங்களையும் அடுத்ததாக அரசு ஆதிதிராவிடர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி Arakkonam.
என்ன சார் கொஞ்சம் கிட்ட வாங்க.